துணிச்சல் மிக்க கிளி. ஒரு அடர்ந்த சோலை வனத்தில் பெரிய மரத்தின் கிளையிலிருந்த பொந்தில் கில்லி என்ற அழகான பச்சை கிளி வசித்து வந்தது. கில்லி மிகவும் துருதுருவென்று இருந்தாலும் அதன் உலகம் அந்தக் கூட்டையும் அதைச் சுற்றியுள்ள சில கிளைகளையும் தாண்டிப் போனதில்லை. உலகமே எவ்வளவு அழகாக இருந்தாலும் புதிதாக எங்கும் பறக்க அதற்கு பயம். கில்லி, நீ ஏன் இன்னும் அந்த பெரிய ஆற்றை போய் பார்க்கவில்லை? அங்கிருக்கும் நீர் மிகவும் சுவையாக இருக்கும் என்று அதன் அம்மா கிளி அடிக்கடி கேட்கும். கில்லி பொந்தின் விளிம்பில் வந்து நின்று தொலைவில் மின்னிக் கொண்டிருந்த நீல ஆற்றை பார்க்கும். அது ரொம்ப தூரம் அம்மா, என்னால் அவ்வளவு தூரம் பறக்க முடியுமா என்று தெரியவில்லை என்று பயத்துடன் சொல்லும். ஒரு நாள் கில்லி ஒரு கிளையில் அமர்ந்திருந்தது. அப்போது ஒரு வயதான காகம் அங்கு வந்து அமர்ந்தது. கில்லி அதை பார்த்து தன் பயத்தைப் பற்றிச் சொன்னது. காகம் மெதுவாகச் சிரித்து, அன்பே கில்லி, பயம் என்பது ஒரு சிறிய கூடு போன்றது. அதை உடைத்து வெளியே வந்தால் உலகம் எவ்வளவு பெரியது, சுதந்திரமானது என்று தெரியும். உன் இறக்கைகள் உனக்கு பரிசளிக்கப்பட்டவை. அதை ஏன் உபயோகிக்கக் கூடாது என்றது. அந்த வார்த்தைகள் கில்லியின் மனதில் ஆழமாக பதிந்தன. காகம் பறந்து சென்ற பின் கில்லி நீண்ட நேரம் யோசித்தது. நான் பயப்படப் போவதில்லை, முயற்சி செய்தால்தான் வெற்றி பெற முடியும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டது. அது ஒரு ஆழமான மூச்சை இழுத்து தன் சிறிய இறக்கைகளை பலமாக அசைத்து கூட்டை விட்டு வெளியேறத் தொடங்கியது. முதல் சில வினாடிகள் அதன் இதயம் வேகமாகத் துடித்தது. ஆனால் சிறிது நேரத்தில் காற்று அதன் இறக்கைகளுக்குக் கீழே செல்வதையும் அது ஒரு புள்ளியைப் போல வானில் மிதப்பதையும் உணர்ந்தது. அது கூக்குரலிட்டது, பயத்தால் அல்ல, ஆனந்தத்தால். ஆற்றை நோக்கி மரங்களின் உச்சிக்கு மேலாக மலர்களின் வாசனைக்குள் அது வேகமாக பறந்தது. வெகு விரைவில் மின்னும் ஆறு அதன் கண்முன் விரிந்தது. கில்லி மெதுவாக இறங்கி ஆற்று நீரின் ஓரத்தில் வந்து சந்தோஷத்துடன் நீரின் மேல் தன் அலகால் தொட்டு ஒரு சிட்டிகை நீரை குடித்தது. அன்று முதல் கில்லி துணிச்சல் மிக்க கிளியாக மாறியது. அது தனது பழைய கூட்டை ஒருபோதும் மறக்கவில்லை. ஆனால் புதிய உயரங்களை நோக்கி பறப்பதையும் அழகிய சோலைவனத்தின் ஒவ்வொரு பகுதியையும் ஆராய்வதையும் நிறுத்தவில்லை. நீதி. துணிச்சலுடன் முதல் அடியை எடுத்து வைத்தால் உலகம் உனக்கான புதிய கதவுகளைத் திறக்கும்.